ரொம்ப பெரிய ஃபேஷன் டிசைனரான அனுபமா கிட்ட ஹரிதா ஜூனியரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஹரிதா செஞ்ச டிசைன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அனுபமா அவகிட்ட, ஹரிதா, நீ ஃபேஷன் டிசைனிங்ல பெருசா சாதிக்கணும்னு நினைக்கிற உன் கனவு, அதுக்காக நீ படுற பாடு உழைப்பு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேம்மா. Thank you madam. இது வரைக்கும் நீ ரொம்ப ரொம்ப நல்ல டிசைன்ஸ் எல்லாமே பண்ணியிருக்க. இதனால நல்ல லாபமும் வந்திருக்கு. உன் பேரை நான் எங்கேயும் சொல்லன்னு உனக்கு வருத்தமா இருக்கா? நோ மேடம், நான் அதுக்காக என்றைக்குமே வருத்தப்பட்டதில்லை. நான் ரொம்ப ஆசையாக இந்த தொழிலை செய்கிறேன். சொல்ல போகணுன்னா நான் லக்கா நினைக்கிறேன். என்ன லக்குன்னு நினைக்கிறியா? ஆமாம் மேடம், நான் அதை என் லக்கா தான் நினைக்கிறேன். உங்ககிட்ட வேலைக்கு செய்கிறதுக்கு முன்னாடி என்னோட ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸோட சர்டிஃபிகேட், நான் செஞ்ச டிசைன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நிறைய கம்பெனிக்கு போனேன். ஆனால் அவங்க யாருமே என்னை ஜூனியராக சேர்த்துக்கல. நீங்கள் மட்டும்தான் மேடம் எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க. அப்போனா அது லக்கு தானே மேடம்? நீங்கள் மட்டும்தான் என் மேலே நம்பிக்கை வச்சு இது எல்லாமே செஞ்சுருக்கீங்க. நான் இதை ஒரு பெரிய வரமாக நினைக்கிறேன். இதையா உன்னோட லக்குன்னுட்டு நீ நினைக்கிற? ஆமாம் மேடம். ஓகே, நீ அதை சந்தோஷமா நினைக்கிற. உன் சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்பல. ஆனா நான் உண்மையிலே சொல்றேன், நீ செஞ்சு கொடுத்த அழகான டிசைன்ஸ்னால தான் நமக்கு நல்ல லாபம் வந்திருக்கு. இந்தா, நான் உனக்கு இந்த பைசாவை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி சொல்லிட்டு ஹரிதாக்கு காசு கொடுத்தாங்க அனுபமா. மேடம், அதான் எனக்கு சேலரி எல்லாம் கொடுக்குறீங்களே மேடம், அப்புறம் எதுக்கு இந்த காசு வேற மேடம்? சேலரின்றது நீ என்கிட்ட ஜூனியர் அசிஸ்டண்டா வேலை பார்க்கறதுக்கு. இந்த காசு உன்னால எனக்கு நிறைய லாபம் வந்திருக்கு, அதுக்காக தான் இந்த காசு கொடுக்குறேன். ஓகே மேடம், ரொம்ப thanks. அப்படி அனுபமாக்கு thanks சொன்னா ஹரிதா. என்ன ஹரிதா, இன்னைக்கு நைட்டு உன் ஹாஸ்டல் ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி தானா? இல்லை மேடம், இந்த காசில் என் அக்காக்காக ட்ரெஸ்ஸு, வளையல், ஜிமிக்கி, பொட்டு, ஹேண்ட்பேக்கில் வாங்கி தர போகிறேன் மேடம். என்னால் முடிஞ்சதை செய்ய போகிறேன் மேடம். ஆமா, அது என்ன ஹரிதா, எல்லாரும் காசு வந்ததும் அம்மா அப்பாவுக்கு தான் வாங்கி கொடுப்பாங்க முதல்ல. நீ என்னடானா உன் அக்காக்கு வாங்கி தர? எனக்கு எல்லாமே என்னோட அக்கா தான் மேடம். அவ பேரு chandrika. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பின்னு எல்லாமே அவ தான். எல்லாரும் அவங்க அம்மா அப்பா அண்ணனுக்கு வாங்கி தருவாங்க. ஆனால் எனக்குன்னு இருக்கிறது அக்கா தானே. I'm sorry Haritha, உனக்கு அம்மா அப்பா இல்லைன்றது எனக்கு தெரியாது. சரி, இன்னைக்கு நைட் அப்போ உன் அக்காக்கு பிடிச்ச எல்லாத்தையும் வாங்க போறேன்னு நினைக்கிறேன். மேடம், என் அக்கா என் கூட ஹாஸ்டலில் இல்லை, அவள் பல்லட்டூரில் இருக்கா மேடம். அவளுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. அவள் ரொம்ப நல்ல பொண்ணு மேடம். என் அம்மா அப்பா தான் எனக்கு இல்லையே, அவள் தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு என்னை இவ்வளோ தூரம் ஆளாக்கியிருக்கா. வாவ் ஹரிதா, நீ உன் அக்காவை பற்றி பேசும்போதெல்லாம் எனக்கே உன் அக்காவை பார்க்கணும்னு தோணுதுன்னா பார்த்துக்கோயே. சிட்டிக்கு அவங்கள கூட்டிகிட்டு வரும்போது கண்டிப்பாக நம்ம ஆஃபீஸ்க்கும் கூட்டிகிட்டு வா. அவங்கள பார்த்து நான் thanks சொல்லணும். உன்ன மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கரை எனக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்கல்ல.
மேடம், எனக்கு ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட். சொல்லுமா, என்ன இன்னும் கொஞ்சம் பணம் வேணுமா? மேடம், எனக்கு 2 டேஸ் லீவ் வேணும் மேடம். என் அக்காக்காக நானே ஒரு ட்ரெஸ் டிசைன் பண்ணியிருக்கேன். அதை அவகிட்ட கொடுத்து கொஞ்ச நேரம் அவ கூட இருந்துட்டு வரணும்னு தோணுது. ஓகே ஹரிதா, தாராளமாக போயிட்டு வா. நானே இந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். அடுத்த வாரம் நமக்கு ஒரு பெரிய ஆர்டர் வருது. அப்போ லீவ் எடுக்கலாம் டைம் இருக்காது. அதனால இப்போவே லீவ் எடுத்துட்டு எங்கேயாவது போகணுன்னா போயிட்டு வா. அப்படியா மேடம்? ரொம்ப லக்கி தான் நான். எல்லாம் நான் நினச்ச மாதிரியே நடக்குது. அப்போனா நான் அக்காவை பார்த்துட்டு வரேன் மேடம். 2 டேஸில் வந்துடுறேன். ஓகே ஹரிதா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீ கிளம்பு. உன் அக்கா சந்திரிகாவை நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுமா. <laughs> சொல்கிறேன் மேடம் அப்படின்னுட்டு ஹரிதா ரொம்ப சந்தோஷப்பட்டு அன்னைக்கு ராத்திரி ஹாஸ்டலுக்கு போயிட்டா. ஊரில் இருந்த chandrika ஒரு டப்பால பணம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தா. அந்த டப்பாவை பார்த்து இப்படி சொல்லிட்டு இருந்தா chandrika, அப்பாடா, எப்படி எப்படின்னு கஷ்டப்பட்டு ஏதோ கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சுட்டோம். இன்னும் நிறைய உடைச்சானா நிறைய பணம் கிடைக்கும். அதையும் சேர்த்து வச்சுட்டோன்னா அப்புறம் ஹரிதாவோட கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்துற வேண்டியதான். நம்ம மாமா பையனுக்கே ஹரிதாவை கொடுத்துடணும். அவங்க கேட்ட வரதட்சணையை நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு chandrika நினச்சிக்கிட்டு இருக்கும் போது அவளுக்கு ஃபோன் கால் வந்தது. அதை பார்த்தோன்னா chandrika சந்தோஷப்பட்டு, ஆ, இது கண்டிப்பாக ஹரிதாவாக தான் இருக்கும் அப்படி சொல்லிட்டு சந்தோஷமா ஃபோனை எடுத்தா chandrika. நல்லா இருக்கியாம்மா ஹரிதா? ஹாஸ்டல் பெட்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா ஹரிதா. ஆ, நல்லா இருக்கேக்கா. நீ எப்பயும் சந்தோஷமா இருக்கணும். நீ சந்தோஷமா இருக்கிற வரைக்கும் நான் நல்லா இருப்பேன். நான் இங்கே அழறேன்னா நீ அங்கே ஏதோ வேதனை படுறேன்னு அர்த்தம். எனக்கு எல்லாம் தெரியும் ஹரிதா. இப்போ சந்தோஷமா இருக்கன்னு தெரியும். ரத்த சம்பந்தம்னா அதுதானக்கா அர்த்தம். சரி சரி, ஏதாவது சாப்பிட்டியா ஹரிதா? ஏங்கா, நான் வேலையா இருந்தேன்னு 3 நாள் கால் பண்ணல. ஆனால் நீயாவது எனக்கு கால் பண்ணிருக்கலாம்லக்கா. பண்ணலான் தான் நினச்சேன். ஆனால் நீ பெரியவங்களோடலாம் வேலை பார்த்துட்ருப்பியே, பெரிய பெரிய ஆள்கள் வருவாங்க, எதுக்கு தொந்தரவு பண்ணணும்னு விட்டுட்டேம்மா. அக்கா, எதையும் சொல்லி மழைப்பாத, எனக்கு நல்லா தெரியும். ஒரு தடவை நீ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது ஏதோ ஒரு ப்ரெஷரில் உன்னை கத்திட்டேன். அதுலேருந்து நீ ஃபோன் பண்ணல. ஐயோ, நான் அதெல்லாம் எப்பயோ மறந்து போயிட்டேன். எனக்கு எப்பயும் உன் மேலே அன்பு தான் இருக்குமே தவிர கோவம் எதுவும் இருக்காது. இல்லை இல்லைக்கா, என்ன இருந்தாலும் என் மேலே தப்பு. நான் உன்னை அன்னைக்கு அப்படியெல்லாம் காயப்படுத்தி பேசியிருக்கவே கூடாது. அன்னைக்கு உண்மையிலே நான் ரொம்ப டென்ஷனில் இருந்தேன். நீ பல்லட்டூர் கிராமத்துக்காரி, இது அது, இது செய்யதாலாக்கி அதை செய்யதாலாக்கின்னு திட்டிட்டேன். அம்மாடி ஹரிதா, எதுக்குமா இப்போ அதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? அக்கா என்னைக்கோ அதெல்லாம் மறந்துட்டேன். அதை விடு. நான் இப்போ பாதி பணம் சேர்த்து வச்சுட்டேன் உன் பேரில். இன்னும் பாதி பணம் சேர்ந்துருச்சுன்னா மாமா பையன் கிஷோருக்கும் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன். என் கடமை எல்லாம் முடிஞ்சிடும். அக்கா, கல்யாணத்தை பற்றி பேசினா நான் ஃபோனை வச்சிருவேன்க்கா.
ஏய் வச்சிடாத, நான் கல்யாணத்தை பத்தி பேசல அப்படின்னு chandrika சொன்னதுக்கு அப்புறம் தான் ஹரிதா சிரிச்சு சிரிச்சு chandrika கிட்ட பேசினா. அடுத்த நாள் காலையில சந்திரிகாக்காக வாங்கின எல்லாத்தையும் பேக்ல பேக் பண்ணிக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல ஊருக்கு போக காத்துக்கிட்டு இருந்தா ஹரிதா. பஸ் வந்ததும் 2-3 நேரத்திலேயே ஹரிதா அவங்க ஊரு பல்லட்டூருக்கு போய் சேர்ந்தா. அங்க போனதும் அக்கா என்னை பார்த்ததும் பயங்கர ஷாக் ஆயிடுவாள அப்படின்னு ஹரிதா நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தெருவில் இருந்த ஒரு குழாய் கிட்ட பானையில தண்ணியை பிடிச்சி அழுதுகிட்டு இருந்தா chandrika. அழுதுகிட்டு இருந்த chandrika கிட்ட 2-3 பெண்கள் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ச்சே, என்ன பொண்ணு நீனு, குளிச்சே 10 நாள் ஆயிருக்கும் போல இருக்கு, உன் பக்கத்துல வந்தாலே கப்பு வருது. எதுக்கு விமலா ஆண்டி எப்படி சொல்றீங்க? நான் தினமும் தான் குளிக்கிறேன். ஆமா ஆமா, பார்த்தாலே தெரியுது தினமும் குளிக்கிறேன்னு. அவ எதுல குளிச்சிருப்பான்னு தெரியலையா விமலா? கிட்ட போனாலே சாணி நாத்தம் எடுக்குது, அதுலதான் தேய்ச்சி குளிச்சிருப்பாளோ என்னவோ. அப்படி அவங்க 3 பேரும் சந்திரிகாவை எகத்தாளமா பேசிட்டு இருந்தாங்க. மண்ணுலயும் இல்லை சாணிலையும் இல்லை, சோப்பு போட்டு தான் குளிக்கிறேன், சோப்பு போட்டு தான் துணியையும் துவைக்கிறேன். ஓ, சோப்பு போட்டுலாம் வேற தேய்ச்சி குளிக்கிறியா? கேட்கறதுக்கே விசித்திரமா இருக்கு. அப்படி அவங்க 3 பேரும் சந்திரிகாவை கிண்டல் பண்ணாங்க. அழுதுகிட்டே chandrika அங்கேருந்து நடந்து போயிட்டு இருக்கும் போது அவ எதிர்க்க ஹரிதா வந்தா. ஹரிதா அப்படி ஆச்சரியப்பட்டா chandrika. ஹரிதாவை பார்த்ததும் விமலா, ஷீலா, பிங்கி 3 பேரும் கொஞ்சம் அதிர்ச்சி ஆனாங்க. ஹரிதா அவங்க 3 பேர்கிட்டயும், அட உங்க 3 பேர்கிட்ட இருந்து கெட்ட வாசனை வருதே, நீங்க கூட துணி துவைக்கிற சோப்பை போட்டு தான் குளிக்கிறீங்களோ? அப்படி ஹரிதா அவசர அவசரமா சந்திரிகாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் கதவை தாப்பால் போட்டா. ஹரிதாக்கு திமிரு ஜாஸ்தின்னுட்டு அந்த 3 பேரும் அவளை எகத்தாளமா பேசிட்டு இருந்தாங்க. ஹரிதாவை கொண்டு வந்த புது ட்ரெஸ், மேக்கப், வளையல், வாட்சு, செப்பல், அப்புறம் ஜடை இதெல்லாம் அழகா சந்திரிகாக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டு சந்திரிகாவை வீட்டுக்கு வெளியே அந்த 3 பெண்கள்கிட்டயே கூட்டிட்டு போனா ஹரிதா. சந்திரிகாவை அப்படி பார்த்ததும் அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. அப்ப ஹரிதா அவங்க 3 பேர்கிட்டயும் இப்படி சொன்னா, என்னெல்லாம் சொன்னீங்க என் அக்காவை? ஆமா, இப்ப என் அக்காவை பார்த்தோன்னே பேச்சு வரலையா, இல்ல உங்களுக்கு மூளையே இல்லையா அப்படின்னு ஹரிதா கேட்டதும் 3 பேரும் ஆச்சரியத்திலிருந்து வெளியே வந்தாங்க. அது இப்ப chandrika பார்க்க தேவதை மாதிரி இருக்கா. என் அக்கா தேவதை இல்லை ஆண்டி, தெய்வம். உங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட பேச்சு வாங்கிக்கிட்டு அழுக்கு ட்ரெஸ் போட்டு கஷ்டப்பட்டு பொழைச்சு எல்லாம் பண்றது என்ன படிக்க வைக்க நான் பெரிய ஆளா ஆகிறதுக்கும் தான், அது தெரிஞ்சுக்கோங்க. சாரி சாரிம்மா, இனிமேல் நாங்கள் சந்திரிகாவோட இடத்துக்கே வரமாட்டோம். அதுக்கப்புறம் ஹரிதா சந்திரிகாவை ரூம்குள்ளே கூட்டிட்டு வந்து அவளோட செல்போனில் அழகழகாக ஃபோட்டோ எடுத்து அதை அனுபமா மேடம்க்கு அனுப்புனா ஹரிதா. அதை பார்த்து அவங்க, வாவ் ஹரிதா, உன் அக்கா chandrika பார்க்க பெரிய ஹீரோயின் மாதிரி இருக்கா. அவளுக்கு மாடலிங்கில் நல்ல ஃப்யூச்சர் இருக்கு. பேசாமல் இந்த ஸ்டில்ஸ் எல்லாத்தையும் நான் நிறைய கம்பெனிக்கு அனுப்புகிறேன். அதுக்கப்புறமா அனுபமா மேடம் சொன்ன மாதிரியே ஹரிதா chandrikaவை அவங்க கிட்ட கூட்டிகிட்டு வந்தா. மாடலிங்கில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தது chandrikaக்கு. ஹரிதா டிசைன் பண்ண, chandrika அந்த ட்ரெஸ்ஸை போடன்னுட்டு ரெண்டு பேரும் பாப்புலர் ஆனாங்க. அக்கா தங்கச்சிங்க சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. தன்னோட நிலத்துக்கு நடுவில் சேரை போட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தாங்க சசிகலா அம்மா. அவங்க கூலி வேலை செய்கிறவங்களுக்கு காசு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அழுக்கு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அஞ்சலி கூலி காசு வாங்க வந்தா. நான் அவ்வளோ சொல்லியும் கேட்காம உனக்குன்னு இருந்த சொந்த நிலத்தை உன் தங்கச்சிக்காக என்கிட்ட வித்துட்டு இங்கேயே கூலி வேலை செய்கிற, உனக்கு கஷ்டமா இல்லையா? இல்லை சசிகலா அம்மா, சிட்டியில் என்னோட தங்கச்சி அமிர்தா சந்தோஷமா இருக்கான்றதை நான் என்னைக்கும் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவே எனக்கு போதும். எந்த தங்கச்சி உன்னோட உயிருன்னு நினச்சி அவளுக்காக இந்த நிலத்தை வித்தியோ அதே தங்கச்சி உன்னை உதறி தள்ளுற காலமும் வரும் அஞ்சலி. அதான் வாழ்க்கை. அம்மா, என்னைக்கும் எதிர்காலத்தில் நடக்க போகிற பிரச்சனையை பற்றி இப்போ கவலைப்பட்டோன்னா வாழ முடியாதுமா. இந்த நிமிஷம் சந்தோஷமா இருக்கோமா, அது போதும் அப்படின்னு அஞ்சலி சொன்னா. அதுக்கு சசிகலா அம்மா, உனக்கு இருந்த ஒரே நிலத்தை விற்று உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்ட. உன்னை கல்யாணம் பண்ணிக்க வரவன் ஏதாவது கேட்டானா என்ன பண்ணுவ? அதான் நான் இப்போ உழைக்கிறேனம்மா. என்னோட சம்பளம் எல்லாத்தையும் வரப்போறவன் கையில் நான் கொடுக்க போறேன். அப்புறம் என்னம்மா? எது என்னவா வேணா இருந்துட்டு போட்டோம் அஞ்சலி. உன்னோட நல்ல மனசுக்கு ரொம்ப நல்ல பையன் அமைவான். கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். அப்படி அஞ்சலி செஞ்ச வேலைக்கு காசு கொடுத்தாங்க சசிகலா அம்மா. அஞ்சலி அந்த காசை வாங்கிக்கிட்டு அவளோட குடிசை வீட்டுக்கு வந்தா. அவளோட பெட்ல உக்காந்து அவளோட தங்கச்சி அமிர்தாக்கு கால் பண்ணா அஞ்சலி. பார்க்கறதுக்கு ரொம்ப ரிச்சா இருக்கிற வீடு தான் அஞ்சலி விவேக்கோட வீடு. ரெண்டு பேரும் கல்யாணமாகி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அஞ்சலி கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தா. விவேக் அஞ்சலியோட ஃபோனை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு.
அமிர்தா, உனக்கு தான் போன் அமிர்தா.
எனக்காங்க ஃபோனு? எனக்காக யாரு உங்க ஃபோன்ல கால் பண்ணிருக்கா? கொடுங்க. அப்படி விவேக் கிட்ட இருந்து ஃபோனை பிடுங்கினா அஞ்சலி. அவ்வளோதான், ஃபோனில் யார் கால் பண்ணுறான்னு பார்த்தோன்னே அஞ்சலி முகத்தில் இருந்த சந்தோஷம் வாடி போயிடுச்சு. ரொம்ப கோவமா அஞ்சலி ஃபோனில், எதுக்குக்கா சும்மா சும்மா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கா, ரொம்ப தொந்தரவு பண்ணுற நீனு. நான் சொன்னேன்ல ஃப்ரீ ஆகிட்டு நானே கால் பண்ணுறேன்னுட்டு. என் புருஷனோட சந்தோஷமாக இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா என்ன? நான் சந்தோஷமாக இருந்தாலே உனக்கு பிடிக்கலையா? வைக்கா ஃபோனை. அப்படி ரொம்ப கோவமாக ஃபோனை வச்சா அமிர்தா. அப்போ விவேக் அமிர்தா கிட்ட இப்படி கேட்டாரு.
அமிர்தா, எதுக்கு இப்படி கோவப்படுற? அவ உன்னோட அக்கா தானே?
அதுக்கு என்னங்க பண்ண சொல்றீங்க? அவளுக்கு கோவில் கட்டி தெய்வம் மாதிரி அவளை நான் கும்பிடணுமா? எங்க அப்பா வச்ச சொத்தை வித்து தான் அவ நமக்கு கல்யாணமே பண்ணி வச்சாங்க. இன்னொரு தடவை அவளை பத்தி பேசாதீங்க என்கிட்ட. அப்படி ரொம்ப கோவமா சொன்னா அமிர்தா.
அமிர்தா, நீ ஏன் இப்படி எல்லாம் தப்பா நினைச்சிட்டு இருக்க? நான் எப்பயும் உன் சொன்ன பேச்சு தானே கேட்பேன்.
என்னங்க அதெல்லாம் விடுங்க, இன்னைக்கு சண்டே. சண்டே எதுவும் எதுக்குங்க அந்த அஞ்சலி பத்தியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காத அமிர்தா. எப்போ உங்க அக்கா கால் பண்ணாலும் நீ போனை எடுக்கவே மாட்டேங்கிறியாமே. இந்த வேலையில இருக்கேன் அந்த வேலையில இருக்கேன்னு சொல்லி கட் பண்ணிடுறியாமே. என்ன விஷயம், என்ன பிரச்சனை அமிர்தா?
பின்ன என்னங்க, இருந்த ஒரு நிலத்தையும் கடன் வாங்கி அதை வித்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா நமக்கு. ஏதோ உங்க அம்மா நல்லவங்களா இருந்ததுனால நம்ம காதல ஒத்துக்கிட்டு நமக்கு புது வீட்டில் தங்க வச்சிருக்காங்கங்க. அவளை பத்தி பேசாதீங்கங்க.
அமிர்தா, எதுவா இருந்தாலும் அவ உன்னோட அக்கா, அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ.
விவேக் அப்படி சொல்லிட்டு அமிர்தா கையில இருந்த ஃபோனை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. ஆனா அமிர்தா மட்டும் அஞ்சலிய தனக்கு தானே திட்டிக்கிட்டே இருந்தா. ஊர்ல இருந்த அஞ்சலி நடந்ததை நினைச்சு அழுதுகிட்டு இருந்தா. அப்பதான் பக்கத்து வீட்டு அமலா அஞ்சலிய பார்க்க வீட்டுக்கு வந்தா. அமலா ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்தா. அஞ்சலி அக்கா அழுதுகிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா சிட்டில இருக்க அமிர்தா அக்கா உங்ககிட்ட பேசியிருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம், அதனால தானே? ஆமா அமலா, நான் எவ்வளோ தடவை ஃபோன் பண்ணாலும் என் தங்கச்சி என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறா தெரியுமா? ரொம்ப வருத்தமாக இருக்கு. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து ஏன் அவ இப்படிலாம் நடந்துக்கிறான்னு புரியலம்மா. அக்கா, +2 படிக்கிற எனக்கே நல்லா புரியுது. அவங்க ரொம்ப ரிச்சாக இருக்காங்க, நீ ஏழையாக இருக்க. இந்த வித்தியாசத்தினால அவங்க பேச மாட்டேங்கிறாங்கன்னு. அமலா, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத. ஏழை பணக்காரங்க என்ன வித்தியாசம் இதெல்லாம்? அவ என் தங்கச்சி, நான் அவ அக்கா. உண்மையிலே தங்கச்சி வீட்டில் பிஸியாக இருப்பான்னு நினைக்கிறேன். அத்தை மாமா கணவர் எல்லாரையும் கவனிக்கணும்ல, ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பா. சரி சரிக்கா, நான் உங்க தங்கச்சியை எதுவும் சொல்லலை. நான் இப்போ இங்கே வந்திருக்கிறது உங்ககிட்ட கோலம் போட கற்றுக்கத்தான். என்னது கோலமா? ஆமாக்கா, கோலம்தான். காலேஜில் கோல போட்டி நடக்குதுக்கா. நீ எனக்கு கோலம் போட சொல்லித்தா, நான் எப்படியாவது அதில் வின் பண்ணி ப்ரைஸ் வாங்கணும். <laughs> கண்டிப்பாக உன்னை ப்ரைஸ் வாங்க வைக்கிறேன். அப்படி அஞ்சலி அமலாக்கு கோலம் போட சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. அப்படியே நாட்கள் போச்சு. வெயில் காலம் வந்தது. சிட்டியில் கிராமத்துலன்னு வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்தது. ஒரு நாளைக்கு அமிர்தா கிச்சனில் சமைச்சுக்கிட்டு இருக்கும் போது விவேக் நிறைய லெட்டர்ஸ் எடுத்துகிட்டு வந்தார் கிச்சனுக்குள்ளே. அந்த லெட்டர்ஸ் எல்லாத்துலேயும் இப்படிக்கு அஞ்சலி, இப்படிக்கு அஞ்சலின்னு எழுதியிருந்தது. அதை பார்த்து கோவப்பட்டா அமிர்தா.
அமிர்தா, என்ன லெட்டர்ஸ் இது?
அஞ்சலி இந்த மாதிரி உனக்கு லெட்டர்ஸ் எழுதியிருக்காளே, இதுக்கெல்லாம் ஏன் ரிப்ளை பண்ணலன்னு மட்டும் தயவு செய்து கேட்காதீங்க விவேக்.
அஞ்சலி யாருன்னு என்னை விட உனக்கு தான் நல்லா தெரியும் அம்மு.
விவேக், தயவு செய்து இந்த லெட்டர்ஸ் எல்லாத்தையும் எங்கேயாவது வைங்க ப்ளீஸ்.
அட்லீஸ்ட் அந்த லெட்டர்ஸ் எல்லாத்துலயும் என்ன எழுதிருக்குன்னு அது படிச்சியா?
என்னங்க, அதில் எதுவும் ரொம்ப ஸ்பெஷலாலாம் எழுதிருக்க மாட்டா. அமிர்தா எப்படி இருக்க, விவேக் எப்படி இருக்காரு, ஒழுங்கா சாப்பிட்றியா, தூங்குறியா, நீயும் விவேக்கும் சந்தோஷமாக தானே இருக்கீங்க, எப்போ ஃபோன் பண்ணாலும் ஏன் எடுக்க மாட்டேங்கிற, நீயும் விவேக்கும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஊரில் இருக்க கோவிலில் தினமும் பூஜை பண்ணுற, நீ ஃபோன் எடுக்காததுனால தான் இந்த லெட்டரை எழுதிருக்கேன்னு எழுதிருக்கோங்க.
உன்னை பொறுத்த வரைக்கும் அது வெறும் லெட்டர். ஆனா உன்னை பார்க்கணும்னு அக்கா எவ்வளவு ஆசையா இருக்கா தெரியுமா?
என்னங்க, அவ என்ன ஆசைப்பட்டாலும் சரி, போராட்டமே பண்ணாலும் சரி, நான் இந்த பணக்கார வாழ்க்கையை விட்டுட்டு அவ இருக்க அந்த குடிசை வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன்
அமிர்தா, யாரையும் அப்படி கஷ்டப்படுத்துற மாதிரி சொல்லாத. அஞ்சலி வீட்டுக்கு போய் 2 நாள் நம்ம இருந்துட்டு வரலாம். அவளுக்காக நம்ம இருக்கிறோன்ற ஆறுதல் அவளுக்கு இருக்கும்ல
அப்படின்னு விவேக் சொன்னதும் அமிர்தா தனக்குத்தானே, ஐயோ இந்த அஞ்சலியால எனக்கும் விவேக்கும் தான் சண்டை வந்துட்டு இருக்கு. இப்போ விவேக் கிட்டலாம் நம்ம சண்டை போட வேண்டாம், அவர் சொல்றதுக்கு ஓகேன்னு மண்டையை ஆட்டிட்டு இந்த அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணாத, லெட்டர் எழுதாத, திரும்ப திரும்ப கால் பண்ணி டார்ச்சர் பண்ணாத, லெட்டர் எழுதாதன்னு ஸ்ட்ரிக்டாக அவ பண்ண மாட்டான் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும் போது அமிர்தா கிட்ட விவேக்,
அமிர்தா, நம்ம உன்னோட அக்கா அஞ்சலிய பாக்குறதுக்கு ஊருக்கு போறோம், புரிஞ்சுதுல
அப்படின்னு விவேக் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லவும் அமிர்தா கொஞ்சம் நார்மலாகி, சரிங்க அதுக்கு கோவப்படாதீங்க, சரி சரி ஊருக்கு போகலாம் அப்படின்னு விவேக் சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாரு. ஒரு நாளைக்கு விவேக்கும் அமிர்தாவும் காரில் கிளம்பி அஞ்சலி இருக்கிற ஊருக்கு அவளை பார்க்க போனாங்க. அவங்க காரில் வரதை பார்த்த அஞ்சலி தனையில் தூக்கிட்டு போயிட்டு இருந்த பானையை கீழே இறக்கி வச்சுட்டு உடனே அவங்க கிட்ட ஓடி போய் அவங்கள வரவேற்றா. விவேக் தம்பி உட்காருங்க, இந்த சேர்ல உட்காருங்க. அஞ்சலி அப்படி சொன்னோன்னா விவேக் அந்த சேர்ல உட்கார்ந்தாரு. ஃபேன் போட்டு விட்டா அஞ்சலி. ஆனால் அதுலேருந்து சூடான காற்று வந்தது. அமிர்தா மட்டும் உருன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு இருந்தா. குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வரேன், உட்காந்துட்டுருங்க அப்படி சொல்லிட்டு பானையில இருந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து கொடுத்தா அஞ்சலி. நீ கூட குடி அமிர்தா. அமிர்தா கையில இருந்த தண்ணி கொஞ்சம் சூடா இருந்தது, வெயில்னால சூடா இருந்தது. அப்போ அமிர்தாக்கு கோவம் வந்து கிளாஸ் டமால்னு கீழே போட்டா. அஞ்சலிக்கு ஒன்றும் புரியல. அக்கா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? என்னாச்சுமா இப்படியெல்லாம் கேட்குற? பின்ன என்னக்கா, இது சம்மர் சீசன் தெரியும்ல, என்னோட கணவர் வீட்டில் ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் ஏசியில் தான் இருப்பார். அவ்வளோ ஏன் நான் கிச்சனில் கூட ஏசி இல்லாமல் இருக்க மாட்டேன். அப்படிப்பட்ட எங்களை போய் இங்கே உட்கார வச்சிருக்க?
அமிர்தா, இப்ப எதுக்கு அதெல்லாம்?
என்னங்க நீங்கள் சும்மா இருங்கங்க. அக்கா என்ன நினச்சிட்டு இருக்க நீனு? எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணி உன்னை பார்க்கணும் போல இருக்கு, நீங்கள் வந்து தங்கிட்டு போ, ரெண்டு பேரும் வாங்க, லெட்டர் லெட்டராக போடுற, ஃபோன் ஃபோனாக பண்ணுற, வா வான்னு சொல்கிற, இங்கே வந்தால் தங்குறதுக்கு ஒரு ஏசி கூட இல்லை, பெட்டும் இல்லை, இப்படியெல்லாம் எங்களால் இருக்க முடியாது அப்படின்னு அமிர்தா கேட்டோன்னே அஞ்சலி கண்லேருந்து கண்ணீர் வந்தது.
இப்போ எங்களை இங்கே கூப்பிட்டு ஃபேனை போட்டு விட்டுருக்க, ஏசியும் இல்லை, அட்லீஸ்ட் ஏர் கூலராவது போட்டிருக்கலாம்ல, குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி வேற, இன்னும் வேற ஏதாவது எங்களை அவமானப்படுத்தணுமா? அமிர்தா அப்படி சொன்னோன்னே அஞ்சலி அழுதுகிட்டே, நீ ரொம்ப மாறி போயிட்ட அமிர்தா. மாறாம எப்படி இருக்க முடியும்? உன்ன மாதிரி முட்டாளா வாழ சொல்றியா? எப்போ பார்த்தாலும் கூலி வேலை, அது போக இல்லாமல் அப்பா கொடுத்த நிலத்துல கொஞ்சமாக விற்று வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கி போட்டிருக்கலாம்ல. ஓ, அதுதான் முடியாதே, ஏன்னா வாங்கின கடனை அடைக்கணும்ல. அமிர்தா அப்படி அஞ்சலியை திட்டுறது விவேக்கு பிடிக்கல.
அமிர்தா, இப்படி எல்லாம் பேசாத. அவங்க உனக்கு அக்கா, எனக்கும் அவங்க அக்கா மாதிரிதான், கூட பிறக்காத அக்கா, அவ்வளவுதான். எங்க அம்மா அப்பா நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்கள கூப்பிட்டு பேசினாங்க, டௌரி கேட்டாங்க. அதுக்காக தான் உங்க அக்கா அந்த நிலத்தை வித்தாங்க. நீ நல்லா இருக்கணும்ன்றதுக்காக நிறைய காசு கடன் வாங்கியும் என் அம்மா அப்பா கிட்ட கொடுத்தாங்க.
அப்படின்னு விவேக் சொன்னோன்னா அமிர்தாக்கு என்ன சொல்றதுனே புரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு அஞ்சலி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா. அக்கா, என்னை மன்னிச்சிருக்கா, என் வாய்க்கு வந்தபடி நான் பேசி உன் மனசை காயப்படுத்திட்டேன். நான் நல்லா இருக்கணும், எந்த கஷ்டமும் படக்கூடாதுன்றதுக்காக நீ இவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிட்டியேக்கா. அமிர்தா மன்னிப்பு கேட்டோன்னா அஞ்சலி சந்தோஷப்பட்டா. அப்புறம் அமிர்தாக்கும் விவேக்கும் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்கன்னு வழி அனுப்பி வச்சா. வழக்கம் போல யாரையும் எதிர்பார்க்காம கூலி வேலைக்கு போனா அஞ்சலி.